Pebbles Tamil.
Welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு திருச்சியிலேருந்து chennaiக்கு தான் போக போகிறோம். நார்மல் பஸ்ஸில் போக போகிறோமா, இல்லை ஏசி பஸ்ஸில் போக போகிறோமா, இல்லை செமி ஸ்லீப்பரில் போக போகிறோமான்றதெல்லாம்
அடிக்கிற வெயில் ஏசியில் போனால் நல்லாயிருக்கும்.
அடிக்கிற வெயிலுக்கு ஏசி தான் better. But what to do, என்ன கிடைக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். எவ்வளோ நேரத்தில் chennai ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். கிளாம்பாக்கம் போகிறோமா இல்லை மாதவரம் பஸ் கிடைக்குதான்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த மத்திய பேருந்து நிலையம் திருச்சி. பட் ஃப்யூச்சர்லலாம் நீங்கள் இங்கேருந்து பஸ் ஏற மாட்டீங்க. Panjappur new super A C bus ஸ்டாண்ட்லேருந்து தான் பஸ் ஏறுவீங்க. இன்றைக்கி நம்ம எந்த பஸ்ஸில் போகிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. இங்கேருந்து இந்த எல்லோ பஸ் பார்த்தீங்கன்னா மாதவரம் போகுது. இது கிடையாது. எனக்கு முன்னாடி உங்களுக்கு இப்போது இருக்கிற இந்த எஸ்இடிசி அல்ட்ரா டீலக்ஸ் வந்து நான் ரொம்ப நாளாக ஜாலியாக போகிற ஒரு சூப்பரான பஸ்ஸுங்க. ஆமாங்க, இன்றைக்கி இந்த பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறேன் ரொம்ப நாளுக்கு அப்புறம்.
ரெடியா உட்காரியா? ரெடி ரெடியா?
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். டைம் டுவெல் ஓ கிளாக். எத்தனை மணிக்கு நம்ம chennai ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே திருச்சியிலேருந்து ஏசி பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. இந்த அல்ட்ரா டீலக்ஸ் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி நைன் அந்த ரேஞ்சில் இருக்கும். அப்பர் அண்ட் செமி ஸ்லீப்பர் எல்லாமே பர்த் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டீன் வந்து சீட் இருக்குது. பர்த்து வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டீன் அந்த ரேஞ்சில் இருக்குது. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு ப்ரைவேட் பஸ்ஸும் வெளியே அவைலபிளாக இருக்குது. கடைசி நேரத்தில் ஒரு நாலு சீட் அஞ்சு சீட் அவைலபிளாக இருக்கிற பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் உங்களுக்கு chennaiக்கு, அதாவது கோயம்பேடுக்கு உங்களுக்கு இங்கேருந்து பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம இந்த திருச்சியிலேருந்து ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம். Time twelve fifteen. மத்திய பேருந்து நிலையத்திலேருந்து நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Deluxe ultra deluxe
தூங்கிட்டேன்.
ultra deluxe இல்லையா? இது அல்ட்ரா டீலக்ஸாங்க.
அல்ட்ரா கவர்மெண்ட் அல்ட்ரா டீலக்ஸ்
இது வந்து அல்ட்ரா டீலக்ஸா? ஒரு இதில் எதில் டீலக்ஸ் இருக்குன்னே தெரியல. பேரில் மட்டும் தான் டீலக்ஸ் இருக்கு, பஸ்ஸில் இல்லை.
கொஞ்சம் பழைய வண்டி தான் இருந்தாலும் பார்ப்போம்.
கொஞ்சம் பழைய வண்டி இல்லைங்க, பழைய வண்டி அவ்வளோதான்.
வாங்க பார்க்கலாம்.
மத்திய பேருந்து நிலையத்துக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிற பிரிட்ஜு மேலே ஏறி தாங்க பஸ்ஸு போயிட்டுருக்கு. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் Trichy railway station.
Trichy to K K B T ஒரு ஆளுக்கு முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய்.
கேகே பிடி
இப்போது காவேரி பிரிட்ஜு தாண்டி தாங்க போயிட்டுருக்கோம். காவேரி பிரிட்ஜுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த கொள்ளிடம் பிரிட்ஜு. காவேரி பிரிட்ஜை விட உங்களுக்கு கொள்ளிடம் பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்கும். கொள்ளிடம் பிரிட்ஜுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது செக் போஸ்ட் பஸ் ஸ்டாப். அது தாண்டின உடனே இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கறது தான் தஞ்சாவூருக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழிங்க. இப்போது நம்ம கிட்டத்தட்ட ட்ரிச்சிலேருந்து chennai பைபாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். இங்கேருந்து உங்களுக்கு தென்ஷீரடி கோயில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போங்க. Samayapuram தாண்டி தான் வந்துட்டு இருக்கோம். இது தாங்க Samayapuram செக் போஸ்ட். இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கேபின் ரைட் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நான் ட்ராவல் பண்ண வேண்டியது இந்த ஏசி பஸ்ஸில் தான். அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே இருந்ததுனால விஷுவல் சரியாக வராதுன்றதுனால நான் அடுத்த பஸ்ஸை சூஸ் பண்ணேன். ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா நான் சூஸ் பண்ண ஒவ்வொரு பஸ்ஸையும் இப்போ நான் ட்ராவல் பண்ணுற பஸ்ஸு ஓவர்டேக் பண்ணி தான் வந்துட்டுருக்கு. நம்ம எடுக்கிற எந்த முடிவுமே சரியாக தானே இருக்கும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க பெரம்பலூர் பைபாஸ் பஸ் ஸ்டாப். இங்கேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் பெரம்பலூர் போகிறவங்கெல்லாம் போகலாம்.
ஓகே வியூவர்ஸ், இப்போது பஸ் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரம் ஆகிடுச்சு. பெரம்பலூர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். பெரம்பலூர் பைபாஸ் தான் இப்போ கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். வாங்க அடுத்து என்ன ஸ்டாப்பிங் வருதுன்றதை பார்க்கலாம்.
பெரம்பலூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் திருமாந்துறை செக் போஸ்ட்டு. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேப்பூர் பஸ் ஸ்டாப்புங்க. பொதுவாக நீங்கள் ஆஃப்டர்நூன்லலாம் வர்றதா இருந்தால் மேக்ஸிமம் ஏசி பஸ்ஸும் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற சீட்டர் கம் ஸ்லீப்பர் பஸ் எல்லாமே சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ட்ராவலிங் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அல்ட்ரா டீலக்ஸோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிஎஸ் சிக்ஸ் அந்த பஸ்ஸுக்கு உண்டான ரேட்டு தான் கொடுக்குறாங்க. கம்ஃபர்ட் லெவல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அந்த அளவுக்கு ஹீட்னஸ்லாம் தெரில. ஏன்னா இது நம்ம கிட்டத்தட்ட மோர் தென் ஃபைவ் இயர்ஸ் மேலேயே இதில் ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஏசி பஸ்ஸை ஓவர்டேக் பண்ணோம், அடுத்து எல்லோ பஸ்ஸை ஓவர்டேக் பண்ணோம். இப்போது அதுக்கும் அடுத்ததாக லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற இந்த B S six seater cum sleeper பஸ்ஸில் தாங்க நம்ம கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பஸ்ஸையும் நீங்கள் சூஸ் பண்ணலாம், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபோர் ஃபிஃப்டீனில் நீங்கள் ஸ்லீப்பர் டிக்கெட்டே புக் பண்ணிட்டு ட்ராவல் பண்ணலாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த உளுந்தூர்பேட் டோல்கேட்.
உளுந்தூர்பேட்டை முதல்ல வர பார்த்தாங்க.
உளுந்தூர்பேட்டை ஜங்ஷனில் வாங்கின பலாப்பழம் உண்மையிலேயே ரொம்பவே நல்லா இருந்தது. ஒரு செவன் ஹவர்ஸ் ட்ராவல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் வாட்டர் கேனும் இந்த மாதிரி நடுவில் நடுவில் சின்ன சின்ன ஃபுட்ஸ் எல்லாமே டேஸ்ட் பண்ணுங்கள். ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஓகே வியூவர்ஸ், ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்கு. இப்போது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வரப்போகிறது விழுப்புரம். இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக பைபாஸ்லேயே chennai போகிறவங்க போகலாம். நம்ம விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் ஆளை இறக்கிட்டு போகணுன்றதுனால இப்போ பஸ் ரைட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் ஆகிட்டுருக்கு.
விழுப்புரம் மூணே கால்.
விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்தோம். இப்போது நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். பிரேக் டைமுக்கு எங்கே நிறுத்துவார்னு வெயிட்டிங்லேயே இருக்கிறேன். பட் ஆனால் இன்னும் நிறுத்தலைங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். விழுப்புரத்துலேருந்து திரும்ப இப்போ நம்ம மெயின் பைபாஸ் ஜாயின் பண்ணிட்டோம். விழுப்புரம் தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது விக்கிரவாண்டி டோல்கேட்டுங்க. தலைவர் தலைவர் இதுக்கு தான் தலைவரை வெயிட்டிங்கில் இருந்தோம். பிரேக் டைமுக்கும் பஸ்ஸை நிறுத்தியாச்சு. இப்போ வாங்க ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு திரும்ப வந்து ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது டைம் ஃபோர் ஓ கிளாக். விக்கிரவாண்டியிலேருந்து திரும்ப ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு இடத்துல பிரேக்ஃபாஸ்ட்டை சாரி லஞ்சை முடிச்சிட்டோம்.
அருமையாக சாப்பாடு. இந்த ஹோட்டலுக்கு ரெண்டாவது வந்தீங்கன்னு வச்சுக்கோ, மறக்க மாட்டீங்க.
என்ன காரங்க, என் சொக்கவை விட பயங்கரமான காரம். நல்லா இருந்துச்சு, ட்ரை பண்ணாதீங்க, சுத்தம்.
நல்லா இருந்துச்சான்.
நீங்கள் சாப்பிடும் சாப்பாட்டில் காரம் அதிகமாக இருக்கிறதா? வேர்க்கடலை பர்பி இதை சாப்பிடுங்க, காரம் தெரியாது.
இங்கேருந்து திருவண்ணாமலை எழுபத்தி ரெண்டு கிலோமீட்ரு, வேலூர் நூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்ரு. இப்போது நீங்கள் பார்க்கறது இந்த Tindivanam bus stop.
Okay viewers, இப்போ
இந்த ஓகேவே விட மாட்டானே. ஓகே ஓகே
ஓகே வியூவர்ஸ் இப்போ திண்டிவனம் வந்திருக்கோம். ஃபோர் டுவெண்ட்டி. இப்போது அடுத்து மேல்மருவத்தூர், மேல்மருவத்தூர் தானே கிளாம்பாக்கம் ரீச் பண்ணிடலாம்.
இங்கேருந்து பிரிட்ஜு கீழே ரைட் ஹேண்ட் சைடில் போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க பாண்டிச்சேரி. திண்டிவனம் தாண்டின உடனே இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த புதிய திண்டிவனம் பஸ் ஸ்டாண்டு. எவ்வளோ சீக்கிரம் ஓப்பன் பண்ணுறாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போது டவுன்ல இருந்து டுவர்ட்ஸ் ஹைவேஸ் ஏறிட்டோம். இப்போ வாங்க அடுத்ததாக என்ன ஸ்டாப்பிங் வருதுன்றதை பார்க்கலாம். திண்டிவனத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது ஆத்தூர் டோல்கேட்டுங்க. இப்போ நம்ம இந்த ஆத்தூர் டோல்கேட் தாங்க கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். பக்கத்தில் நெய்வேலி பஸ்ஸு பார்த்தீங்கன்னா சும்மா அந்த மாதிரி வேகமாக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இப்போது மேல்மருவத்தூர் ரீச் பண்ண போகிறோங்க. ட்ராவலிங் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது மேல்மருவத்தூர். மேல்மருவத்தூர்ல இருந்தும் ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த மதுராந்தகம் பஸ் ஸ்டாப்பு. மதுராந்தகத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது பரனூர். செங்கல்பட்டு தாண்டி பரனூர் செக் போஸ்ட் வந்து ரீச் பண்ணியிருக்கோங்க. ஹைவேஸில் ட்ராவல் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவரு, சான்ஸே இல்லைங்க.
ஓகே வியூவர்ஸ், இப்போ டைம் ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்.
பரனூர் டோல்கேட்டை கிராஸ் பண்ணுறோம். ஜேர்னி வைஸ் ஆவரேஜ் ஸ்பீடில் போயிட்டுருக்கு. நைன்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே தான் டிரைவர் ட்ராவல் ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்போது கிளாம்பாக்கம் எத்தனை மணிக்கு ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம்.
இங்கேருந்து ஸ்ரீபெரும்புதூர் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸ். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது பொத்தேரி பஸ் ஸ்டாப்புங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போது பொத்தேரிக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் இறங்கியும் நீங்கள் பஸ் ஏறி போகலாம். இல்லைன்னா ஆப்போசிட் போனீங்கன்னா கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு உங்கள் ஏரியாவுக்கு போகிறதுக்கு உண்டான பஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இப்போது நான் ரோடு கிராஸ் பண்ணி வந்துட்டேங்க.
ஓகே வியூவர்ஸ், டுவெல் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே சிக்ஸ் தேர்ட்டிக்கு கரெக்டாக கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணிட்டேன். ஆப்போசிட்டில் ரோடு கிராஸ் பண்ண உடனே உங்களுக்கு எம்டிசி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இங்கேருந்தும் திரும்ப நம்ம பஸ் பிடிச்சி தான் போக போகிறோம். அது நம்மளுக்கு இப்போ தேவையில்லை. பட் ஆனால் ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்து அண்ட் ட்ரெயின் ட்ராவல் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் எங்களோட pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. ஐம்புலன்களை அடக்கிய துறவிகளின் கோபம் ஒரு நொடிதான் இருக்கும். ஆனால் அந்த நொடி கோபத்திற்கு ஆளானவர்கள் அந்த கோபத்திலிருந்து தம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியாது.
Pebbles Tamil.